Hi friends, welcome to Susi Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோலேயே வந்து எங்கள் வீட்டில் புதுசாக வந்து ஏர் கூலர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து அந்த ஏர் கூலரில் வந்து அதை எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இது க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப டைம் எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சரி அதை ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த இது வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கும் வந்து இது எப்படி க்ளீன் பண்ணுறது, புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை க்ளீன் பண்ணுற மெத்தடெல்லாம் வந்து கொஞ்சம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் டவுட்டெல்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த ஒரு வீடியோ கொடுக்குறேன். வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஏர் கூலரில் வந்து சைடில் ரெண்டு பக்கமும் வந்து ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு பிளேட் மாதிரி வந்து கலட்டுற மாதிரி தான் அதை கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் உள்ள வைக்கல் மாதிரி தான் தெரியும். அது வந்து வெளி சைடில் நம்ம பார்க்கும்போதும் தெரியும், இது உள்ளுக்குள்ளாரையும் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அதை கலட்டிட்டு பார்க்கும்போது உள்ளுக்குள்ளார நம்ம ஊற்றிருந்த தண்ணி கூட தெரியும். அது வந்து எந்த கலரில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது எதனால் இந்த தண்ணி இந்த மாதிரி கலராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் வந்து வைக்கல் மாதிரி இருக்குல்ல, அதோட சாயம்தான் இது வந்து இந்த கலரில் இருக்குது. அதுலேயே வந்து அந்த தண்ணிக்குள்ளாரையுமே வந்து அந்த அதோட துகள்லாம் வந்து கொட்டி இருக்கும். அதனால் எல்லாமே சேர்ந்து அந்த தண்ணி வந்து கலர் அப்படி மஞ்சள் கலரில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணால் வந்து இப்படி தான் இருக்கும் இதுக்குள்ளார. அப்புறம் இது இந்த ஒயருக்கு பக்கத்தில் அந்த ரவுண்டாக பெருசாக கருப்பாக தெரியுதா உங்களுக்கு? அதுதான் வந்து அந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து தான் தண்ணி வந்து கீழே வந்துடும். நம்ம க்ளீன் பண்ணுறப்ப வந்து அதை எடுத்து விட்டோம் அப்படின்னா அங்கே மிச்சம் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து கீழே வந்துடும். க்ளீன் பண்ணுற தண்ணி எல்லாமே அதில் தான் வந்து வந்துடும். நம்ம அடியில் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம அதை பிடிச்சி கீழே ஊற்றிக்க வேண்டியது தான். நான் இப்போ அதை எடுத்து விட்டுட்டேன். தண்ணி வந்து இப்படி தான் வந்துச்சு. நீங்கள் வந்து ரெண்டு பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் ஏன்னா எனக்கு தெரியாமல் ஃபஸ்ட் டைமாக வந்து க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு சரியாக தெரியலை. ஒரே பாத்திரமாக வச்சு அதுக்கப்புறம் அந்த நாபை மூடிட்டு திருப்பி போய் நான் ஊற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் கலட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. நான் ரெண்டு பாத்திரமாக வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பா ஒரு வாளி மாதிரியானது பக்கத்தில் ஏதாவது வச்சுருந்துருக்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. அதனால் நான் அதை மூடி மூடிட்டு எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அவ்வளோதான்.
மற்றபடி க்ளீன் பண்ணுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த தண்ணி ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு மறுபடியும் வந்து நான் வேறு தண்ணி வேறு நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா தண்ணி வந்து அதிலேயே இருக்கிறதுனால வந்து சும்மா சாதாரணமாக பாத்திரத்தில் இருந்தாலே கொஞ்சம் அடியில் வழ வழன்னு இருக்கும்ல, அதே மாதிரி தான் அந்த இடமும் இருந்துச்சு. நான் தொட்டு பார்க்குறப்ப அந்த இடம்லாம் வந்து வள வளன்னு இருந்துச்சு. நான் வந்து மறுபடியும் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி அந்த இடத்தெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் வந்து அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ரெண்டு சைடில் உள்ள பிளேட்டெல்லாம் வந்து எடுக்கவே இல்லை. ஒரு சைடில் உள்ள பிளேட் மட்டும்தான் அதை நான் ஓப்பன் பண்ணி விட்டு நான் க்ளீன் பண்ணனால கொஞ்சம் வந்து சிரமமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பக்கம் இன்னொரு சைடு என்னால் கலட்ட முடியலை. அதனால் சரி ஒரு சைட்லேயே வச்சுட்டு நான் அதை க்ளீன் பண்ணவும் எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு இங்கே இடிக்கிறது. ஏன்னா ரெண்டு பக்கம்னா இந்த சைட்லேருந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த பக்கத்துலேருந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கை எட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு ஒரே பக்கத்துலேருந்துன்னா ரொம்ப குனிஞ்சு வந்து அதெல்லாம் தள்ளி விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோதான். அது அந்த இந்த சைடு பிளேட்டு தான் வந்து எங்களால் கலட்டவே முடியல, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள தண்ணி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இங்கே வந்து இந்த நமக்கு காற்று வர லீஃப் பக்கமும் வந்து தூசி படிஞ்சு தான் இருக்கும். ஏன்னா நம்ம நடக்கிறது, வீடு கூட்டுறது, அந்த மாதிரியான ஒரு தூசி எல்லாமே வந்து அதில் போய் நல்லா படிஞ்சிருக்கும். அது நம்மளுக்கே நல்லாவே தெரியும். அதை வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும்லாம் தேவையில்ல. டெய்லியுமே வந்து அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னாலே நம்மளுக்கு காற்று வரும்போது டஸ்ட் அலர்ஜி எதுவும் வராமல் கூட நம்ம தவிர்க்கலாம். தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி மாற்றும் போது அப்படியே எல்லாத்தையுமே ஏர் கூலர் ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலுமே வந்து ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாலே நல்லா பார்க்க நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து புதுசு மாதிரியே நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதில் இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்னு வந்து நினைக்காம நம்ம வந்து எந்த பொருள் வாங்கினாலும் நம்ம அதை வந்து மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இதில் இவ்வளோ வேலை இருக்குது, அதனால் நம்ம இதுக்கு அதை வாங்கிக்கலாம், அதுக்கு பெட்டராக இதுக்கு இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுலேயுமே வந்து வேலை இருக்க தான் செய்யும். அதையுமே நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த பொருள் வந்து லைஃப் லாங் நம்மளுக்கு வந்து நிலச்சிருக்கும். புதுசு மாதிரியும் நம்ம வந்து பாதுகாத்து வச்சுக்கலாம். அதே போல் இந்த பிளேட்லேயுமே வந்து பாருங்கள், இந்த கொஞ்சம் டஸ்ட்டு அதெல்லாம் வந்து தங்கி தான் இருந்துச்சு. அதை கலட்டுறப்ப அதையுமே வந்து க்ளீன் பண்ணி அதை நம்ம மாட்டிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து அடியிலலாம் நல்லா தேய்ச்சி விட்டு அந்த வழவழப்பு தன்மை, தண்ணியோட வழவழப்பு தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறமா வந்து நல்ல தண்ணி ஊற்றி அலசி அதுக்கப்புறமாவும் தண்ணியை வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த நாபை வந்து அந்த தண்ணி போகிற இடத்துல அதை வந்து மாட்டி விட்டுடலாம். அது கொஞ்சம் அழுத்தி தான் நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரப்பர் தானே, கொஞ்சம் அந்த ஓட்டையில் வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா போய் ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ அடுத்தது வந்து நம்ம தொடச்சி வச்சுருந்த நம்ம அந்த பிளேட் எடுத்து மாட்டிக்கலாம். அது புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் மாட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மாட்டிட்டோம். இப்போ வந்து போன வீடியோவில் வந்து இந்த ஏர் கூலருக்கு வந்து இந்த காற்றெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இதில் வந்து காற்று வந்து தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் கூலிங் காற்றா தான் கிடைக்கிது. நம்ம ஐஸ் கட்டி அதெல்லாம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா கூலிங் காற்றாவே கிடைக்கிது. ஆனால் வந்து சளி ட்ரபிள்லாம் உள்ளவங்களுக்கு வந்து இது ஒத்துக்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி வந்து அதில் ஊற்றாமல் நார்மல் ஃபேன் மாதிரியே வச்சுக்கலாம். நீங்கள் தலை மாட்டிலே வச்சுட்டு தூங்காதீங்க, கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கிட்டு தூங்குங்க. மற்றபடி எனக்கு வந்து ஏர் கூலர் செட் ஆகிடுச்சு. என் பொண்ணுக்கு தான் வந்து சளி பிடிச்சது. அதனால் நாங்கள் தண்ணி ஊற்றாம தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கப்போர்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே செய்ய சொல்லியிருந்தேன். அது வேறு யாருக்கிட்டேயும் இல்லை, எங்கள் அண்ணன்கிட்டேயும் எங்கள் அப்பாவும் தான் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு. நாங்கள் வந்து ஏர் கூலர் காலையில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து ஈவினிங் போல் இந்த கபோர்டும் வந்துச்சு. அதை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த சைடில் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு சின்னதாக கடப்பாக்கல் மாதிரி போட்டிருக்குல்ல, அந்த இடத்துல தான் நாங்கள் துணியெல்லாம் வச்சுருந்தோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதில் வைக்கவே இடமும் இருக்காது. அதனால் ரொம்ப நாளாக நான் வந்து இது இந்த கபோர்டு செய்யணும் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு வந்து இதை செஞ்சோம். இந்த கபோர்டு வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். அது இந்த தடவை நிறைவேறிடுச்சு. இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்லேயே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்ததுனால நான் இதோட வேலையெல்லாம் உங்களுக்கு வந்து காமிக்க முடியல. இது எடுத்துகிட்டு வந்து இங்கே ஃபிட் பண்ணது மட்டும் அப்படிங்கிறதுனால தான் இதை இந்த வீடியோவோடய நான் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.